Hi friends, welcome to அண்ணா அம்மா சமையல். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் ரெசிபி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த முட்டையை வந்துட்டு வேக வச்சுட்டு ஒரு தொக்கு மாதிரி செஞ்சு அந்த முட்டையை அதில் கட் பண்ணி போட்டு செய்கிறது தான். வாங்க செய்கிறது பார்க்கலாம்.
முதல்ல நம்ம வந்து முட்டையை நம்ம வேக வைக்கலாம். நான் மூணு முட்டை எடுத்திருக்கேன். இது நல்லா வெந்து வரட்டும். இப்போ ஒரு ஒன்றரை குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஊற்றுற எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். மூணு வெங்காயம் பொடியாக கட் பண்ணது போட்டுக்கலாம். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரை டீஸ்பூன் வந்துட்டு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மிளகா பொடி போட்டுக்கலாம். நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் மிளகா பொடி போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி. இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். மிளகா பொடி கூட பச்சை வாசனைலாம் போனதுமே நம்ம வந்து நாலு தக்காளியை பொடியாக கட் பண்ணதை போட்டுக்கலாம். உப்பு போட்டு வதக்குங்க, அப்போ நல்லா சாஃப்டாகி வரும். மூடி போட்டு கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா சூப்பராக தக்காளி வெந்து உடஞ்சி சாஃப்டாகிருக்கு பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த தக்காளியெல்லாம் நல்லா வெந்து உடஞ்சி வந்துடுச்சு, நல்லா சாஃப்டாகிடுச்சு. திருப்பினும் நம்ம வந்து ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு நம்ம இதே மாதிரி வேக விடலாம். ஒரு ரெண்டு டைம் அது மாதிரி பண்ணிட்டோம்னா இந்த மாதிரி இதை பாருங்கள், தக்காளி தொக்கு மாதிரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு நம்ம வந்து மேலே வந்து நம்ம கொத்தமல்லியை நம்ம தூவிக்கலாங்க. சூப்பரான ஒரு தொக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது முட்டை தொக்கு சப்பாத்திக்கு தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம முட்டையை வேக வச்சுருந்தோம்ல, அதை நம்ம எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து நாலு துண்டாக, ஒரு முட்டையை நாலு துண்டாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா மேலே வைக்கலாம். இது சாதத்துக்கு கூட சூப்பராக இருக்குங்க. இதை மாதிரி நம்ம ஒன்று ஒன்றா வச்சுட்டு நம்ம ஒரு பாகமாக எடுத்து நம்ம கூட சாப்பிடலாம். இல்லை அப்படியே மிக்ஸ் பண்ணி அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கூட சாப்பிட்லாங்க. நம்ம விருப்பம்தான் எப்படி சாப்பிட்றதுன்றது. இதே மாதிரி நம்ம வந்து அழகாக சூப்பராக வச்சிடலாம். நம்ம அடக்கி வச்சுக்கலாம். பக்கம் பக்கமாக இந்த மாதிரி அழகாக ரவுண்ட் பண்ணி வச்சுக்கலாம். சாதத்துக்கு தாங்க நான் சாப்பிட்டேன். செம்மையாக இருந்ததுங்க, அடிப்பொலியாக இருந்தது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது சாதத்துக்கு. வேறு ஒன்றும் வேண்டாம், இதே போதும், இதுவே நல்லா இருந்தது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இது நம்ம ஒன்றும் இல்லைங்க, தக்காளி தொக்கு செய்கிறோம்ல அதே மெத்தடு தான். ஆனால் வந்துட்டு நம்ம முட்டை போடுறோம், அவ்வளோதான். மெத் மற்றபடி இதில் ஒன்றும் ஒரு விசேஷம் கிடையாது. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த முட்டையில் அடக்கி வச்சுருந்தால இப்போ நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடும்போது நம்ம அந்த முட்டையிலெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து அந்த மசாலா கிடைக்கும். அதனால தான் நான் அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டேன். நீங்கள் அப்படியே கூட வச்சு சாப்பிடலாம். எனக்கு இப்படி இருக்கிறதால தான் பிடிச்சிருந்தது. அதனால் நான் இது மாதிரி பெரட்டிட்டு அதுக்கப்புறம் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா செம்மையாக சூப்பராக இருந்தது. இதே மாதிரி நீங்கள் வீடியோவை பார்த்து இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு தெரிவிங்க. லைக் போட மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.